உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனாண்ணா, அன்புறவுகளுக்கு நேர வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அரசியல் கள நிகழ்ச்சி நாங்கள் இன்று உங்களிடம் நான் குறிப்பாக கேட்கின்ற விடயம் என்னவென்றால், இரா மயூதரன், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், அதில் அனுரகுமார திசநாயக்காவுடைய கட்சி 141 ஆசனங்களையும் அதைத் தொடர்ந்து 18 தேசிய பட்டியலூடாக 159 ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். இதில் நான் அவதானித்த விடயம் என்னவென்றால், 21 பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். வரலாறு காணாத வகையில் இவ்வாறான ஒரு மாற்றமும் கூட அந்த அனுரகுமார திசநாயக்காவுடைய கட்சியில் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நீங்கள் என்ன அவதானிக்கிறீர்கள் என்று கூறுவீர்களா?
நிச்சயமாக அது ஒரு பாரிய ஒரு மாற்றம் என்றுதான் சொல்ல வேண்டும். என்றால் எல்லா தரப்புகளுமே பெண்களுக்கான பிரதிநிதித்துவத்தை ஒரு உதட்டளவிலே பேசிக்கொண்டு அதை தங்களுடைய ஒரு அரசியல் கோஷமாக 50க்கு 50 இல்லை 30க்கு 70 என்ற வகையிலே ஏதோ ஒரு விதத்திலே தங்களை நியாயப்படுத்தக்கூடிய வகையிலே ஒரு வீதாசார அடிப்படையிலே ஒரு பேசு பொருளாக பெண் பிரதிநிதித்துவத்தை பேசிக்கொண்டிருந்த நிலைமையிலே ஒரு அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் மிக ஒரு 3/2 பெரும்பான்மையோடு 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்கின்ற ஒரு அபரிமிதமான ஒரு பெரும்பான்மை பலத்தோடு இந்த அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே இலங்கையிலே 10வது பாராளுமன்றம் எதிர்வரும் சில நாட்களிலே கூட இருக்கின்றது. ஆகவே அமைய இருக்கின்ற 10வது நாடாளுமன்றத்திலே 21 பெண்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றமை உண்மையிலே ஒரு வரலாற்று ஒரு நிகழ்வாகத்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் அந்த 21 பேரிலே 19 பேர் தேசிய மக்கள் சக்தி சார்பாக பெண்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பிலே இருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போ கடந்த தேர்தலை பார்த்தீர்களானால் கடந்த 2 தேர்தல்களிலே ஓரளவு இதுவரை காலமும் அரசியலிலே ஒரு அரசியல் ரீதியான ஒரு வாரிசு நிலைமையும் இல்லை ஒரு அரசியல் வெளிப்பாட்டோடு இருக்கின்ற பிரதிநிதித்துவம் தான் காணப்பட்டது. ஆனால் கடந்த இரு தேர்தல்களை பார்த்தால் ஒரு புத்திஜீவிகள், ஒரு கல்விமான்கள், ஒரு பேராசிரியர்கள், கலாநிதிகள், மருத்துவர்கள், ஒரு துறை சார்ந்த நிபுணர்கள் அதிகளவாக, அதுவும் இளையவர்கள் அதிகளவாக பாராளுமன்றத்தை நிரப்புகின்ற ஒரு தன்மை நாங்கள் கடந்த காலத்திலே பார்த்திருந்தோம். உண்மையிலே அவ்வாறு கடந்த காலங்களிலே காஞ்சன விஜயசேகர, அதே போன்று ஹர்ஷ டி சில்வா போன்ற பலர் ஒரு இளையவர்களாகவும் அதே நேரத்தில் வந்து ஒரு ஒரு துறை சார்ந்த நிபுணத்துவம் வாய்ந்தவர்களாகவும் காணப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒரு மாற்றம் கடந்த தேர்தல்களில் இடம்பெற்ற நிலைமையில இந்த 2024ஆம் ஆண்டு தேர்தல் மூலமாக 10வது பாராளுமன்றம் வரலாற்றிலே தன்னை ஒரு ஒரு எப்போதுமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆன ஒரு நிகழ்வாகத்தான் இந்த 21 பெண்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற நிலைமை பார்க்க முடியும். உண்மையிலே அந்த நாடாளுமன்றம் என்பது சட்டங்களை உருவாக்குகின்ற ஒரு சட்டவாக்க சபை தான் நாடாளுமன்றம். ஆகவே அந்த சட்டவாக்க சபையிலே பெண்களுடைய உரிமைகள், பெண்களுடைய பிரச்சனைகள், பெண்கள் எதிர்நோக்குகின்ற சிக்கல்கள் தொடர்பாக அந்த பெண்களால் இட்டு நிரப்பப்படுகின்ற பிரதித்துவத்தின் ஊடாகத்தான் 100% ஒரு சிறப்பான ஒரு ஒரு தீர்வை காண முடியும். ஒரு ஆணாதிக்க மனோநிலையிலே இல்லை பெரும்பான்மையாக ஆணாதிக்கத்தினால் சூழப்பட்டிருக்கின்ற பாராளுமன்றத்திலே அப்படியான ஒரு நிலைமையை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே இப்போது நான் இலங்கையிலே பல அண்மை காலமாக யுத்த முடிவுக்கு வந்ததற்கு பிற்பாடு தமிழ் பிரதேசம் என்று இல்லாமல் இலங்கை முழுவதுமே பெண்களுக்கு எதிரான துஷ்பிரயோகங்கள், பாலியல் பலாத்கார சம்பவங்கள், சிறுவர்களுக்கு எதிரான துஷ்பிரயோகங்கள், சிறுவர் குற்ற சம்பவங்கள் என பல நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணமே இருக்கின்றது. இலங்கையிலே பொதுவாக அந்த போதைப்பொருள் பயன்பாட்டினுடைய தாக்கம் அதிகரிக்க அதிகரிக்க சமூக குற்றங்கள் மிக கட்டுக்கடங்காத வகையில் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. சமூக குற்றங்கள் அதிகரிக்கின்ற போது அதிலே முதலாவதாக பலியாகுபவர்கள் சிறுவர்களும் பெண்களும் தான் அதிலே முதலாவதாக. என்னால் அவர்கள் ஒரு இன்னொரு தரப்பை சார்ந்திருக்கக்கூடிய தரப்பினராக இருக்கின்ற நிலையிலே இதனால் பாதிக்கப்படுபவர்கள் அவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆக அவர்களுக்கான பாதுகாப்பு என்பது, சமூக பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அவர்கள் மீது இவ்வாறான அத்துமீறலை மேற்கொள்கின்ற தரப்பினரிடமே அவர்களுடைய பாதுகாப்புக்கான பொறுப்பை ஒப்படைப்பது என்பது இவ்வாறு ஒரு வேடிக்கையாக இருக்கின்றது. அது அந்த ஒரு கையறு நிலைமையில்தான் இந்த 21 பெண்கள் இந்த 10வது பாராளுமன்றத்திலே பிரதிநிதித்துவப்படுத்துவது என்பது இலங்கையிலே இருக்கின்ற ஒரு ஒரு பெண்களுக்கு உண்மையிலே இது ஒரு ஒரு உண்மையிலே இது ஒரு மறுமலர்ச்சிக்குரிய ஒரு தொடக்கமாக தான் இருக்கும். என்றால் அந்த 21 பெண்களும் நிச்சயமாக எதிர்வரும் இந்த பாராளுமன்ற அமர்வுகளை ஒரு பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பரணாக மாற்றுவதற்கு அவர்கள் அதை ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஏதுநிலை இருக்கு என்பதை நாங்கள் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட முடியும்.
ஆம், வரலாறு காணாத வகையில் அனுரகுமார திசாநாயக்காவுடைய அந்த அரசியல் கட்சி ஒரு சாதனை படைத்திருக்கின்றது என்று தான் கூறலாம். 21 பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற பொழுது அவர்கள் பிரதிநிதித்துவப்படுவது என்பது இலகுவான விடயம் இல்லை. உங்களுக்கு தெரியும், எவ்வாறு தமிழ் பெண்கள் கூட கடந்த காலங்களில் தங்களுடைய செயல்பாடுகள், தங்களுடைய ஆளுமைகளை எவ்வளவு திறமாக வெளிப்படுத்தினார்கள். அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த 21 பெண்களில் 3 தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அங்கே உள்ளடக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை கூட நான் பார்த்தேன். எனக்கு ஒன்று புரியவில்லை என்னவென்றால், இந்த 3 தமிழ் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதுவரையில் நாங்கள் அவர்களை பற்றி கேள்விப்பட்டதே இல்லை. இது தொடர்பாக நீங்கள் என்ன அவதானித்தீர்கள்?
உண்மைதான். அதுவும் குறிப்பாக அந்த மலையக சமூகத்திலே இருந்து அந்த மூவரும் தெரிவு செய்யப்பட்டிருப்பது உண்மையிலே ஒரு மகத்தான ஒரு ஒரு சாதனையாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு இந்த இடத்திலே நாங்கள் தலைவணங்கி அவர்களுடைய அந்த சமூக வகிபாகத்தை நாங்கள் இந்த இடத்திலே மதித்துத்தான் ஆக வேண்டும். நாங்கள் தேசிய மக்கள் சக்தி ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடுகள், சமூக நிலையிலே அவர்கள் செலுத்துகிற தாக்கம், அந்த விடயங்களை நேர்மையோடு பதிவு செய்து வருகின்றோம். ஆனால் அவர்கள் தமிழ் மக்களுடைய விடயங்களை எப்படி நடக்கப் போகின்றார்கள் என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் தொடர்ச்சியாகவே ஒரு ஐயத்தை எழுப்பி கொண்டிருக்கின்றோம். அந்த ஒரு கண்ணோட்டத்தை நாங்கள் அதை பொதுவாகவே எங்களுடைய தரப்பில் இருக்கின்ற பலகீனம் என்னவென்று சொன்னால், ஒரு தமிழ் மக்களுடைய நிலையில் நின்று கொண்டு எல்லாவற்றையுமே கண்மூடித்தனமாக எதிர்ப்பதுதான் எங்களுடைய ஒரு பாரிய பலகீனமாக இருக்கின்றது. நாங்கள் அதை அதுவாகவே ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மை இருக்கின்ற போதுதான் ஒரு சரியான ஒரு பார்வையும் சரியான ஒரு புரிதலையும் நாங்கள் ஏற்படுத்த முடியும். ஆகவே தேசிய மக்கள் சக்தி அது ஏற்படுத்தி இருக்கின்ற தாக்கம் தென்னிலங்கையில் அது எப்படி இருக்கின்றது, இலங்கை சமூகவியலில் எப்படியாக இருக்கின்றது என்கின்றதை ஒரு தனி கண்ணோட்டத்திலும், தமிழ் மக்களுடைய விடயத்திலே அது எவ்வாறு தாக்கம் செலுத்த போகின்றது என்பதை நாங்கள் பிரித்து பார்க்கின்ற போதுதான் நாங்கள் நேர்மையான ஒரு மதிப்பாய்வு செய்ய முடியும். அந்த வகையிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த ஒரு 19 பெண்களை பாராளுமன்றத்துக்கு, அதுவும் ஒரே தடவையிலே, அவர்கள் நீண்டகால அரசியல் பாரம்பரியத்தோடு அவர்கள் எப்போதுமே தங்களை நிலைநிறுத்தியவர்கள் கிடையாது. ஒரு மறைமுகமாக கள செயல்பாடுகளை அவர்கள் மேற்கொண்டு வந்தவர்கள். 3% 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று இருந்தவர்கள் இன்று ஒரே பாய்ச்சலிலே 159 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் 62% வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார்கள். அந்த பின்னணியிலே இது 19 பெண் பாராளுமன்ற உறுப்பினர்களை அவர்கள் ஒரு அரசியல் அங்கீகாரத்தினூடாக வெளியே வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். நீங்கள் குறிப்பிட்டதை போன்று அதிலே 3 பெண்கள், இதுவரை அப்படி ஒருவர்கள் இருக்கின்றார்கள் என்று யாருக்குமே தெரியாது. என்றால் அதான் அவர்கள் ஒரு நீண்ட அரசியல் பாரம்பரியத்தோடோ இல்லை ஏனையவர்களை போல் ஒரு அடையாள அரசியலோடோ தங்களை பிணைத்துக் கொள்ளாதவர்கள். அந்த 3 பேருமே மலையகத்தை சேர்ந்த, ஒருவர் பதுளை மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார், இன்னொருவர் நுவரெலியா மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார், இன்னொருவர் கண்டி மாவட்டத்திலே பிறந்து மாத்தறை மாவட்டத்திலே வளர்ந்து வந்த ஒரு பெண் ஒருவரும் அங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே அந்த 3 பேருமே ஒரு மலையக வம்சாவளி தமிழர்கள் என்ற அடிப்படையில் தான் அந்த 3 பெண்களும் தமிழ் பெண்கள் அங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே கிருஷ்ணன் கலைச்செல்வி, அதே போன்று சரோயா போல்ராஜ் மற்றும் அம்பிகா சாமுவேல் ஆகிய 3 தமிழ் பெண்கள் தெரிவு செய்யப்படுகிறார். அதிலே சரோயா போல்ராஜ் என்கின்ற அந்த பெண் தொடர்பாக உண்மையிலே மாத்தறை மாவட்டம் எவ்வாறான ஒரு பின்னணி கொண்ட என்பது எல்லோருக்குமே தெரியும். 1,46,000க்கும் மேற்பட்ட விருப்பு வாக்குகளை பெற்று ஒரு அபரிமிதமான ஒரு வெற்றியை அவர் அங்கே பெற்றிருக்கின்றார். இவ்வளவு தூரத்துக்கும் அவர் கண்டியிலே பிறந்து வளர்ந்த ஒருவர். நான் நினைக்கிறேன் வருகின்ற தகவல்களின் அடிப்படையிலே 83ஆம் ஆண்டு அந்த ஒரு இனக்கலவரம் ஏற்பட்ட காலப்பகுதிகளிலே கண்டியிலிருந்து அவர்கள் இடம்பெயர்ந்து அவர்கள் மாத்தறை பகுதியிலே வசித்து வந்ததாகவும், அந்த மாத்தறையிலே இடம்பெயர்ந்து வசித்து வந்த காலத்திலேயே அந்த காலப்பகுதியிலே ஜேவிபியினரோடு இணைந்து அந்த JVP இயக்கத்தோடு இணைந்து அவர் ஆரம்பகால செயல்பாட்டாளர்களாக நீண்ட காலமாகவே அந்த JVPயினுடைய செயல்பாட்டாளராக இருந்து வந்தவர் என்றும், இப்ப இதன் காரணமாக அவர் கண்டியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் மாத்தறை மாவட்டத்தில் வசித்து இந்த 1,46,000 ஆண்களுக்கே சவால் விடக்கூடிய வகையில் இன்று பிரதமராக இருக்கின்ற ஹரிணியாக இருக்கட்டும், அதே போன்று வெளிவார அமைச்சராக இருந்த ஹேரத் அவர்களும் கிட்டத்தட்ட 7 லட்சம் 6 லட்சம் விருப்பு வாக்களை பெற்று இலங்கையினுடைய தேர்தல் வரலாற்றிலே அதிகூடிய விருப்பு வாக்களை பெற்றவர்கள் என்ற ஒரு சாதனையை படைத்திருக்கின்றார்கள். அந்த வரிசையில பார்க்கின்ற போது ஒரு தமிழ் பெண், அது மலையகத்தைச் சேர்ந்த ஒரு தமிழ் பெண் ஒருவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்டவர்களை எல்லாம் விட அபரிமிதமான வெற்றி பெற்று 1,46,000 விருப்பு வாக்களை பெற்று அவர் தன்னுடைய வெற்றியை உறுதி செய்திருக்கின்றார் என்றால், இது வெறுமனே ஒரு பிரச்சாரத்தின் அடிப்படையிலோ அனுர அலையினாலோ இல்லை வேறு எந்தவித நடவடிக்கைகளினாலோ இது சாத்தியம் இல்லை. தனிப்பட்ட அவருடைய ஆளுமைக்கு கிடைத்த வெற்றி. அவர் அந்த சமூகத்திலே தன்னை எவ்வாறு நிலைப்படுத்தி கொண்டார், அந்த சமூகத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மாத்தறை சமூகத்தோடு அவர் எப்படி தன்னை இணைத்துக் கொண்டார், அவர்களோடு எவ்வாறு உணர்வுபூர்வமாக தன்னை பிணைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதுடைய பிரதிபலிப்பாகத்தான் இதை பார்க்க முடியும். ஏன்னா வெறுமனே அனுர அலையிலே இந்த வெற்றி வருவதாக இருந்தால் நிச்சயமாக எல்லோருமே அவ்வளவு அபரிமிதமான வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் ஒரு பெண்ணாக இருந்து மலையக வம்சாவளி என்கின்ற நிலையில் நின்று கொண்டு இன்னொரு மாவட்டத்திலே போய் அவர் இவ்வாறு வெற்றி பெற்றிருக்கின்றார் என்று சொன்னால் அதை நாங்கள் பார்க்க வேண்டும். உண்மையிலே இந்த 3 பேரும் ஏற்கனவே மலையகத்திலே ஆண்கள் பலர் வந்தாலும் அவர்கள் காலத்துக்கு காலம் ஏதோ ஒரு அரசாங்கத்தோடு இணைந்து அவர்கள் தங்களுடைய தனித்துவ அரசியலை இழந்து எவ்வாறு தமிழ் தேசிய அரசியல் என்பது தமிழ் மக்களை விட்டு பிழைக்கின்ற அரசியலாக இருந்ததோ அதே போன்று மலையக அரசியலும் வந்து மலையக மக்களுடைய நலன்களை முற்றாகவே புறந்தள்ளி இன்றும் மலையக மக்கள் அந்த லயன் குடியிருப்புகளிலே அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை உண்மையில் அண்மையிலே யாழ் பல்கலைக்கழகத்திலே 50வது ஆண்டு பொன்விழாவின் போது குறும்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. ஆசனம் என்கின்ற ஒரு குறும்படம் அந்த மலையக மக்களுடைய ஒரு நெருக்கடியான வாழ்வியலை வெளிப்படுத்துகின்ற மிக கனதியான ஒரு குறும்படம். அந்த குறும்படத்தை தற்செயலாக பார்க்க நேர்ந்த போது உண்மையிலே மிகவும் ஒரு வேதனையாக இருந்தது. அந்த மலையக மக்கள் ஒரு அன்றாடம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே நாங்கள் உணவு, உடை, உறையுள் என்பதை போன்று அவர்கள் அந்த கழிப்பறை, அந்த குறும்படத்தை பார்க்கின்ற போது உண்மையிலே மலையக அரசியல்வாதிகள் அத்தனை பேர் மீதும் இருக்கின்ற ஒரு கொஞ்ச நெஞ்ச ஒரு நம்பிக்கையும் அற்றுப்போகின்ற ஒரு நிலைமைதான் இருந்தது. என்றால் ஒருவர் தன்னுடைய ஒரு அன்றாட அந்த இயற்கை உபாதையை கழிப்பதற்கு போதிய வசதி இல்லாமல் ஒரு 10க்கு 10 ஒரு 4 சுவற்றுக்குள்ளாகத்தான் அவர்களுடைய வாழ்க்கை, அதற்குள்ளாகத்தான் அவர்கள் எல்லா விடயங்களையும் செய்ய வேண்டும். அவர்கள் தங்களுடைய சொந்த மக்களை இன்னும் அந்த லயன் குடியிருப்புக்குள்ளேயே ஒரு மிகவும் ஒரு அவலமான வாழ்க்கையில வைத்துக்கொண்டு அவர்கள் தங்களுக்கு ஏற்றவாறு எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் எவ்வாறு தங்களுடைய நியாயத்துக்கு ஏற்றவாறு மக்களை ஏமாற்றி பிழைக்கின்றார்களோ அதே போன்று அவர்களும் கொழும்பில் இருக்கின்ற ஒன்று ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம், இல்லை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அரசாங்கம், இல்லை மஹிந்த அரசாங்கம், ஏதோ ஒன்றோடு அவர்கள் இணைந்து இந்த தங்களுடைய அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொண்டு அவர்கள் ஒரு படோடபமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை வாக்களித்து தெரிவு செய்கின்ற மக்கள் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்ப்பதில்லை. இல்லை, அவர்களுடைய இணக்க அரசியல் என்பது அந்த மக்களுடைய வாழ்வியலிலே எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பதனுடைய ஒரு ஒரு மிக கனதியான ஒரு ஒரு படைப்பு தான் அந்த ஆசனம் என்கின்ற அந்த குறும்படம். நிச்சயமாக உறவுகள் இணைய வழியில் கூட அதை தேடி கிடைத்தால் பாருங்கள். அப்போது அந்த மலையக மக்கள் படுகின்ற வேதனை எல்லோராலும் உணரக்கூடியதாக. ஆகவே அந்த அந்த மக்களுடைய ஒரு அடிப்படை வாழ்வியலிலிருந்து ஒரு 3 பெண்கள் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றிருப்பது என்பது நிச்சயமாக அவர்களினால் மலையக மக்களுக்கு எதிர்காலத்திலே அந்த மலையக அரசியல் என்பது ஒரு சரியான ஒரு திசை நோக்கி நகரும் என்ற ஒரு நம்பிக்கையை தான் இந்த இடத்திலே நாங்கள் கூற முடியும்.
தனிப்பட்ட ஆளுமைக்கு கிடைத்த வெற்றி என்று நீங்கள் கூறினீர்கள் ராமேந்திரன். அப்படி கூறும் பொழுது தனிப்பட்ட மனிதர்களுக்கு ஆளுமை இருக்கலாம், ஆனால் அதை அடையாளம் காணுவது ஒன்று. இனி அவருடைய செயல்பாடுகளை மக்கள் அடையாளம் கண்டு அவர்களுக்கு முழு ஆணை வழங்குவது என்பது ஒரு இலகுவான விடயம் இல்லை. அதை நீங்கள் கூறுவதை வைத்து பார்க்கும் பொழுது 1.5 லட்சம் வாக்கு ஒரு தமிழ் பெண் சிங்கள பிரதேசத்தில் பெற்றிருக்கிறார் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு சாதனை படைத்திருக்கின்றார். அந்த சாதனையை அனுரகுமார திசாநாயக்காவுடைய கட்சி அதை உன்னிப்பாக அவதானித்து அதற்கான அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றதை நான் இங்கே கூறலாம். இந்த நிலைமையை கேட்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், தமிழர் தாயகத்திலும் கூட எவ்வாறு பெண்கள் தங்களுடைய சாதனைகளை படைத்தார்கள் என்ற விடயங்கள் தெரியும். ஆனால் அரசியல் என்று வரும்பொழுது உங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தலின் பொழுது சசிகலா ரவிராஜ் அவர்களுடைய நிலைமை எவ்வாறு அரசியல்வாதிகளால் மாற்றப்பட்டது என்றது உங்களுக்கு தெரியும். அதே போல் அனந்தி சசிதரன், இப்போ இவர்களை வைத்துக்கொண்டு ஒரு அடையாள பெண்கள் தொடர்பான ஒரு அரசியல் செய்வது போல் நான் உணர்கிறேன். தமிழர் தரப்பில் ஏன் இவ்வாறான ஆளுமைகள் இல்லையா? அவர் ஏன் அப்படி இருந்தால் அவர்களுக்கு முன்னிலை கொடுப்பதற்கு தமிழ் தரப்பு இன்னும் தயாராகவில்லை என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
உண்மைதான். தமிழ் தேசிய அரசியல் என்பது ஒரு மேட்டுக்குடி மனோநிலையினுடைய பிரதிபலிப்பாகத்தான் தமிழ் தேசிய அரசியல் அமைந்திருக்கின்றது. அதுதான் இந்த தமிழ் தேசிய அரசியல் ஒரு தமிழ் மக்களுடைய அடிமட்ட நிலை நின்று கொண்டு உண்மையாக தமிழ் மக்களை பிரதித்துவப்படுத்தாத ஒரு நிலைதான் அந்த மேட்டுக்குடி அரசியல். உண்மையிலே அந்த தமிழ் மக்களுடைய தமிழ் தேசிய அரசியல் சார்ந்து கட்சிகள், கட்சியினுடைய தலைவர்கள், அந்த முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் அத்தனை பேருமே ஒரு மேட்டுக்குடி வகையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். அவர்களுக்கும் அன்றாட நாளாந்த வாழ்வியலுக்கே போராடி கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களுக்கும் வெகு பாரிய வித்தியாசங்கள் இருக்கின்றது. ஆகவே ஒரு கணமேனும் அவர்களினால் இந்த வாழ்க்கையை திரும்பி பார்க்க முடியாது, இது அவர்களுடைய வழிகளை உணர முடியாது. அவர்கள் எப்போதுமே ஏறினால் கால் இறங்கினார் கார் என்று அது சொகுசான வாழ்க்கையில ஒரு மேட்டுக்குடித்தனமான நிலையிலே வாழ்ந்து கொண்டிருப்பதனால் அவர்களுக்கு மக்களுடைய வலிகள் வேதனைகள் புரிவதில்லை. ஆகவே அதை அவர்கள் தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்துகின்றார்கள். அதே நிலையில்தான் இந்த பெண்கள் தொடர்பான விடயத்திலும் அவர்கள் ஒரு பெண்களை அவ்வாறு ஒரு அரசியல் ஒரு சம அங்கீகாரத்தோடு அவர்கள் ஒரு உதட்டளவிலே தான் பெண் உரிமை தொடர்பாக பேசுவார்கள். ஆனால் செயல்பாட்டு ரீதியாக ஒரு கட்சியிலே பெண்களை உள்வாங்குவது, பெண்களுக்கு சரியான ஒரு தேசிய மக்கள் சக்தி JVPயை போன்று ஒரு பெண்களுடைய ஒரு திறமையையும் அவர்களுடைய சமூக ஆற்றல்களையும் உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு அந்த தலைமைத்துவ ஆற்றல் சந்தர்ப்பங்களை கொடுத்து அவர்களுடைய தலைமைத்துவ ஆற்றல்களை மேம்படுத்தி அவர்களை ஒரு பிரதிநிதித்துவத்தை கொண்டு வருகின்ற அந்த படிமுறை ரீதியான செயல்பாடுகள் என்பது தமிழ் தேசிய அரசியலிலே மிக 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 ஒரு வலிதான ஒரு நிலையில் தான் இருக்கின்றது. நீங்கள் குறிப்பிட்டதை போன்றும் சசிகலா ரவிராஜ் அவர் ஒரு பாரம்பரியமாக அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டவர் அல்ல. அவர் கடந்த தேர்தலிலே, இதற்கு முற்பட்ட தேர்தலிலே அவர்கள் ஒரு சூழ்நிலையாக ரவிராஜ் அவர்களுடைய அனுதாபத்தை வைத்துக் கொண்டு ஒரு வாக்குகளை கவர வேண்டும் என்ற நோக்கத்துக்காக அவர் வலிந்து அரசியலுக்குள் கொண்டு வரப்பட்டவர் சசிகலா ரவிராஜ். அப்படி கொண்டு வந்தவரை என்ன செய்தார்கள்? கொண்டு வந்து அவர் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றவரையும் சுமந்திரனுடைய தில்லுமுள்ளுக்கள் காரணமாக அவருடைய பிரதிநிதித்துவம் பறிக்கப்பட்டு அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டது. இந்த தேர்தலில் அவர் களத்தில் இறங்கினார். ஆனால் அவர் தொடர்ச்சியாக, இது அவருடைய தவறு, ஏனென்றால் கடந்த 5 வருடத்துக்கு முன்னரே தேர்தலிலே அவர் களமிறக்கியதுக்கு பிற்பாடு அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? குறைந்தபட்சம் தன்னுடைய தொகுதியான தன்னுடைய ஊரான ரவிராஜ் அவர்களுடைய ஊரான சாவச்சேரியிலாவது தன்னை சமூக மட்ட ஒரு பிரதிநிதியாக இணைத்து கொண்டு சமூக செயல்பாடுகளிலே அவர் களமிறங்கி இருக்கு. 5 ஆண்டுகள் என்ற மிகப்பெரிய இடைவெளி. ஆனால் அவரும் 5 ஆண்டுகள் காணாமல் போய்விட்டு ஊடகங்களிலே அவ்வப்போது ஏதாவது ஒரு பிரச்சனைகளோடு சம்பந்தப்பட்டு அந்த கருத்துக்களை கூறுவராகவும் முகங்காட்டுவராகவும் இருந்துவிட்டு 5 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் தேர்தல் வருகின்ற போது எனக்கு வாக்கு தாருங்கள் என்று கேட்பதனால் மக்கள் உடனடியாக அவர்களை ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து விட மாட்டார்கள். அடுத்த போன்று நீங்கள் கூறிய அனந்தி சசிதரன் அவரும் ஒரு பாரம்பரிய அரசியல் இருந்து வந்தவர் அல்ல, அரசியலுக்காக தன்னை தகவமைத்துக் கொண்டவரும் அல்ல. மாகாண சபைக்கான தேர்தல் 2013 நடத்தப்பட்ட போது ஒரு விடுதலை புலிகளுடைய ஒரு அனுதாபத்தை வாக்கு வங்கியாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துக்காக எழிலன் அவர்களுடைய மனைவி என்ற ஒரு நிலையிலே அவர் ஒரு காணாமலாக்கப்பட்டவர்களுடைய ஒரு பிரதிநிதி என்ற அடிப்படையிலும் அவர் அங்கே கொண்டு வரப்படுகின்றார். ஆகவே அங்கே ஒரு பெண் பிரதிநிதியை கொண்டு வர வேண்டும், ஒரு பெண் ஆளுமை அரசியல் அதிகாரத்துக்கு கொண்டு வர என்ற ஒரு உள்ளார்ந்த நோக்கத்தோடு அவர்கள் கொண்டு வரப்படவில்லை. ஆனால் அவர் கொண்டு வரப்பட்டார். கிட்டத்தட்ட 80,000க்கும் மேற்பட்ட விருப்பு வாக்குகளை பெற்று முதலமைச்சராக தெரிவு செய்யப்பட்ட விக்னேஸ்வரன் அவர்களுக்கு அடுத்ததாக 80,000க்கு அதிகமான விருப்பு வாக்குகளை பெற்று உண்மையில எல்லோரையும் ஆச்சரியப்படத்தக்க வைக்க வகையிலே அனந்தி சசிதரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். அப்போது தெரிவு செய்யப்பட்ட போது கூட அவருக்குரிய ஒரு அங்கீகாரம் அங்கே வழங்கப்படாத ஒரு நிலைமை இருந்தது. அவர் ஆரம்பத்திலேயே அவர் ஒரு பெண்ணாக இருந்த போது என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த முதல் பகுதியிலே அவருக்கு மகளிர் விவகார அமைச்சை கொடுத்திருக்க வேண்டும். ஒரு மகளிர் விவகாரத்துக்கான பொறுப்பை ஒரு பெண் ஒருவரால் தான் இட்டுன்றப்ப முடியும். ஒரு பெண் ஒருவர் ஒரு அபரிமிதமான வாக்குகளை பெற்று 80,000 வாக்குகளை பெற்று அமைச்சராக தெரிவு செய்யப்பட்ட, மாகாண சபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட போது முதல் தெரிவிலேயே அவர்கள் அந்த அங்கீகாரத்தை கொடுத்திருக்க வேண்டும். இன்று பாருங்கள், தேசிய மக்கள் சக்தியில 3 உறுப்பினர்கள் இருந்தார்கள். அதில் ஹரிணி அமரசூரியவை அவர்கள் பிரதமராக, வேண்டுமென்றால் அவர்கள் விஜித ஹேரத்தை பிரதமராக நியமித்திருக்க முடியும். ஆனால் உள்ளார்ந்தமாக ஒரு பெண்களுக்குரிய அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்ற அவர்களுடைய அந்த இடதுசாரி சித்தாந்தத்தை அவர்கள் செயல்பாட்டிலே காட்டினார்கள்.
அவருக்கு உயரிய பதவியை கொடுத்தார்கள். வெறுமனே ஒரு அனுதாபத்துக்காக அல்லாமல் வருகின்ற பாராளுமன்றத்திலும் அவர் தான் பிரதமர் என்ற உத்தரவாதத்தோடு அவரை பிரதமராக கொண்டு வந்தார்கள். எங்களுடைய நபர்கள் என்ன செய்வார்கள்? பாராளுமன்ற தேர்தலை ஒரு அனுதாபத்தினூடாக வாக்கை கவர வேண்டும் என்பதற்காக ஒரு இடைக்கால பிரதமராக அவரை கொண்டு வந்துவிட்டு பின்னர் தங்களுடைய வெற்றியை உறுதி செய்ததற்கு பிற்பாடு அந்த நிலையை மாற்றுவார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தியிலே அவ்வாறான நிலைமை இல்லை. இன்றும் வரப்போகின்ற 10வது பாராளுமன்றத்திலும் ஒரு பெண் பிரதமருடைய தலைமையில் தான் பாராளுமன்றம் இயங்க போகின்றது. ஆகவே பாருங்கள் அவர்கள், ஆனால் இவர்கள் எப்படி இருக்கின்றார்கள்? ஒரு கடைசி இறுதி கால பகுதியில் தான் அதிலே நான் நினைக்கின்றேன் மகளிர் விவகார அமைச்சராக இருந்த அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளிலே சுமத்தப்பட்ட அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதற்கு பிற்பாடு இறுதி காலத்திலே ஒரு நெருக்கடி நிமித்தமாக தான் அனந்தி சசிதரனுக்கு மகளிர் விவகார அமைச்சு வழங்கப்படுகின்றது. ஆக உண்மையில எங்கள் எங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படி ஒரு தேவைக்காக கொண்டு வருகின்றார்கள். அப்படி கொண்டு வந்தால் கூட அவர்களை ஒரு ஊறுகாயாக பயன்படுத்த என்றால் ஏற்கனவே 80,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை அனந்தி சசிதரன் பெற்றுவிட்டார். அவருக்கு ஒரு அமைச்சு பதவியை கொடுத்து விட்டால் அவர் அரசியல் ரீதியாக பலம் பெற்று விட்டால் தங்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகி விடும் என்கின்ற ஒரு ஆணாதிக்க சிந்தனை கொண்ட எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலினுடைய பழிவாங்க செயல்பாடு தான் அனந்தி சசிதரனுக்கு அமைச்சு பதவி முதல் அமர்விலே கொடுக்கப்படவில்லை. ஆகவே இப்படியான ஒரு முன் உதாரணங்கள் எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்ற போது எப்படி எங்களுடைய பெண்கள் மேலே வருவார்கள்? பெண்கள் தாங்களாக வருவது ஒரு பக்கம் இருக்க, நாங்கள் அதற்கான களத்தை உருவாக்கினோமா? ஒவ்வொரு தமிழ் தேசிய கட்சிகளும் எத்தனை பெண் உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றார்கள்? அவ்வாறு பெண் உறுப்பினரை கொண்டிருப்பவர்கள் ஒவ்வொரு தொகுதிகள் வட்டாரங்கள் அடிப்படையிலே ஆளுமை மிக்க பெண்களை அந்த வட்டார குழு தலைவராகவோ இல்லை தொகுதிகளை தலைவராகவோ நியமித்திருக்கின்றார்களா? அவ்வாறு சமூகத்திலே இருக்கின்றார்கள் பலர். இந்த தேர்தலிலே முன்னாள் போராளிகள் பலர், பெண்கள் ஆளுமை மிக்கவர்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த தொழில் முனைவோராகவும் பல சாதனைகளை படைத்த பெண்கள் இன்று எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கின்றார்கள். அப்படியானவர்களை இனம் கண்டு அவர்களுக்குரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து குறைந்தபட்சம் இவர்கள் இந்த தேசிய பட்டியல் இல்லை இந்த வீதாசார பிரதிநிதித்துவத்தின் ஊடாக தன்னும் அப்படியானவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து உள்ளூராட்சிகளின் ஊடாக தன்னும் அந்த பெண்களை முதலிலே ஒரு அரசியல் மயப்படுத்தி அதற்கு பின்னர் அவர்களை என்னால் எடுத்த எடுப்பிலே அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடிய அளவுக்கு எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பரனாகவோ பெண்களுடைய விடயங்களை உள்ளாந்தமாக கையாளக்கூடிய தரப்பாகவோ இல்லை. ஆக இப்படி எங்களுக்கு இருக்கின்ற வாய்ப்பு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஒரு ஆற்றல் மிக்க பெண்களை நாங்கள் விகிதாசார பிரதிநிதித்துவத்தின் ஊடாக அவர்களை பிரதிநிதித்துவத்தை போட்டு அப்படி விகிதாசார பிரதிநிதித்துவத்தின் ஊடாக அவர்களையும் அந்த உள்ளூராட்சிக்குள் உள்வாங்கி அவர்களையும் ஒரு சமூக அந்தஸ்தையும் அரசியல் அங்கீகாரத்தை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்து அதனுடைய தொடர்ச்சியாக மாகாண சபை பாராளுமன்றம் என்று வரக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு நாங்கள் இன்று தமிழ் தேசிய அரசியல் தமிழ் மக்களையே தமிழ் தேசியம் தொடர்பாக தெளிவுபடுத்தக்கூடிய நிலைமையில இல்லை என்றால் தமிழ் மக்கள் அரசியல் தெளிவு பெற்றுவிட்டால் இவர்களுடைய ஏமாற்று அரசியலை செய்ய முடியாது என்கின்ற நிலைமை என்று எங்களுடைய மேதகு அவர்கள் கூறுகின்றார். அரசியல் தெளிவு பெற்ற ஒரு சமூகத்தினால் தான் ஒரு விடுதலையை அமைக்க முடியும். ஒரு விடுதலைக்கான ஒரு தங்களுக்கான ஒரு தேடலை, தங்களுக்கான ஒரு போராட்டத்தை அவர்களால் நடத்த வேண்டுமாக இருந்தால் முதலில் அரசியல் தெளிவு வேண்டும். அந்த அரசியல் தெளிவை யார் ஏற்படுத்த வேண்டும்? ஒன்று சிவில் அமைப்புகள் ஏற்படுத்த வேண்டும், இல்லை அரசியல் கட்சிகள் ஏற்படுத்த வேண்டும். அந்த ரெண்டு தரப்புமே மக்களிடையே செல்வதில்லை.
ஒரு போராட்டம் ஒன்று வருகின்ற போது, தேர்தல் என்று வருகின்ற போதுதான் மக்களை நாடுகின்றார்கள். மிகுதி நாட்களிலே மக்களை அதற்கு தயார்படுத்தக்கூடிய வகையிலே யாருமே இந்த வேலையும் செய்வதில்லை. ஆக இது உண்மையிலே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஆதர்சமாகத்தான் நாங்கள் குறிப்பிட முடியும். இந்த JVP என்று சொல்லப்படுகின்ற அந்த தேசிய மக்கள் சக்தியிலே 19 பெண் வேட்பாளர்கள் ஒற்றை ஒரு தேர்தலிலே, இது வெறுமனே அனுர அலையினால் மட்டும் சாத்தியப்படக்கூடிய விடயம் அல்ல. அவர்கள் உளப்பூர்வமாக பெண்களுக்கான இடத்தை கொடுத்திருக்கின்றார்கள், அந்த அங்கீகாரத்தை கொடுத்திருக்கின்றார்கள். பெண் ஆளுமைகள் அரசியல் ரீதியாக வந்து மக்களுக்கு அரசியல் ரீதியான செயல்பாட்டை மேற்கொள்ளக்கூடிய நம்பகத்தன்மையை தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசியல் மட்டம் ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படியான ஒரு நிலையை எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் ஏற்படுத்தினால்தான் நாங்கள் இந்த நிலைமையை கொண்டு வரலாம். இதெல்லாம் நாங்கள் அக்கறைக்கு இக்கரை பச்சை என்ற வகையிலே நாங்கள் இங்கிருந்து அந்த விடயங்களை பார்த்து கொண்டிருக்க வேண்டியிருக்கின்றது. இன்று எங்களுடைய தமிழக விடுதலை போராட்டம், தமிழர்களுடைய விடுதலை போராட்டம் நடைபெறும். ஆணுக்கு சமன் பெண் என்று வெறுமனே அடுப்படியிலே அடுப்பை ஊதிக்கொண்டு சமையல் செய்வதுதான் பெண்களுடைய தலைவிதி என்றிருந்த நிலைமையிலே புதுமை பெண்களாக இன்று ஆண்களை விட மிஞ்சியதாக பல சாதனைகளை படைத்தவர்கள் எங்களுடைய பெண்கள். இன்று கடற்கரும்புலி முதல் கடற்கரும்புலி அங்கயற்கண்ணி அவர்களுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தோமானால் இன்று எல்லோருக்குமே எங்களுடைய உறவுகளுக்கு தெரியும். வெறும் 50 கிலோ கூட உடல் எடை நிறைய கொண்டிராத அங்கயற்கண்ணி அவர்கள் 20க்கும் மேற்பட்ட கடல் மேல் தூரத்தை நீந்தி தன்னுடைய உடலிலே வெடிகளை சுமந்து 6000 தொன் எடை கொண்ட அந்த எடித்தரான் அந்த கப்பலை தகர்த்து மூழ்கடித்து இன்று ஈழ விடுதலை போராட்டத்திலே இன்று அழியா சாட்சியாக இருக்கின்றார் அங்கயற்கண்ணி அவர்கள். இன்று முதல் மாவீரர் மாலதி அக்கா, இன்று பலரை நாங்கள் கூறலாம். இன்று எத்தனையோ வீரமிகு தளபதிகள், எத்தனையோ பெரிய சாதனை படைத்தவர்கள் எங்களுடைய இந்த சமூகத்திலிருந்து தான் வந்தவர்கள்.
ஆம்,
அவர்கள் ஒன்று வேற்றுக்கிரகத்திலிருந்து வந்தவர்கள் இல்லை. ஆகவே எங்களுக்கு அந்த மேதகு பிரபாகரன் அவருக்கு அந்த ஆளுமை, அந்த ஒரு பார்வை இருந்தது. அவர் அதுக்குரிய களத்தை ஏற்படுத்தி கொடுத்தார், அவர்களை மதித்தார், அவர்களுக்குரிய வாய்ப்புகள் அவர் அங்கீகரித்து கொடுத்தார். ஆனால் அந்த நிலைமை தமிழ் தேசிய அரசியலிலே இல்லை. ஆகவே இனிவரும் காலங்களிலாவது நாங்கள் தமிழ் தேசிய அரசியலிலே வெறுமனே பேச்சளவிலே இல்லாமல் செயல்பாட்டளவிலே பெண்களையும் உள்வாங்கி இன்னும் அடுத்த 5 வருடங்களிலாவது நாங்கள் ஒரு பெண் ஆளுமைகளை உருவாக்குவோம் என்ற ஒரு திட சங்கல்பத்தோடு இந்த பெண் அரசியலுக்கான பெண்களுக்கான வாய்ப்பை கொடுப்பதற்கு அவர்கள் முன்வருவார்களாக இருந்தால் அது உண்மையிலே ஒரு மாற்றமாக இருக்கும்.
நிச்சயமாக பெண் ஆளுமைகளை அடையாளம் கண்டு நீங்கள் உள்வாங்க வேண்டும். அப்படி என்றால் தான் அரசியல், தமிழ் அரசியல் பரப்பு ஒரு சீரான நிலைக்கு வரும் என்று நாங்கள் கூறலாம். மிகவும் சுருக்கமாக நாங்கள் நிகழ்ச்சி இன்றைய கொண்டு வர வேண்டும். 500க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வருகின்றது வடமாகாணத்தில். இது தொடர்பாக
உண்மையிலே அது ஒரு நீண்ட காலத்துக்கு பின்னர் ஒரு இராணுவத்தினர் தொடர்பான ஒரு பரபரப்பான செய்தி வந்திருக்கின்றது. அது உண்மையிலே மன்னார் யாழ்ப்பாணம் பிரதான வீதியிலே அந்த பெரிய மடு என்கின்ற பகுதியிலே ஒரு கொமாண்டோ, இராணுவத்தினருடைய ஒரு கொமாண்டோ பயிற்சி முகாம் இருக்கின்றது. அந்த பயிற்சி முகாமில் தான் இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக அந்த கொமாண்டோ பயிற்சி முகாமில் 500க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் அங்கே ஒரு சிறப்பு பயிற்சிக்காக அங்கே உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறு அவர்கள் பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது சில இராணுவ வீரர்களுக்கு சுகஹீனம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த சுகஹீனம் ஏற்பட்ட இராணுவத்தினரை அவர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு கொண்டு சென்ற, அதாவது மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை உடனடியாக கொண்டு சென்று அங்கே அவர்களை பரிசோதித்த போது அவர்களிலே சிலருக்கு மூளைக்காய்ச்சல் இருப்பதாக உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கு பிற்பாடுதான், என்னால் நான் ஏற்கனவே இப்போது இந்த மழை காலம் டெங்கினுடைய தாக்கம் அதிகரித்து வருகின்றது. ஒரு நுளம்புகளின் ஊடாக இவ்வாறான நோய்கள் ஏனையவர்களுக்கு பரவக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே அந்த மூளைக்காய்ச்சலும் உண்மையிலே அது ஒரு மிக ஒரு அரிதாக அவ்வாறான மூளைக்காய்ச்சல் தொற்று ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆனால் இந்த சூழ்நிலையிலே அந்த மூளைக்காய்ச்சல் ஒரு 500க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் கூடியிருக்கின்ற ஒரு பிரதேசத்திலே ஒரு சிலருக்கு மூளைக்காய்ச்சல் ஏற்பட்டிருக்கின்றன்னு சொன்னால் இன்னும் எத்தனை பேருக்கு அது பரவி இருக்குமோ என்று தெரியாத ஒரு நிலையில்தான் உடனடியாகவே அந்த பயிற்சிகள் அனைத்துமே இடைநிறுத்தப்பட்டு 500க்கும் மேற்பட்ட இராணுவத்தினரும் தனிமைப்படுத்தப்பட்டு ஒரு மருத்துவ கண்காணிப்பு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். என்றால் நிச்சயமாக ஒரு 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 கூட்டமாக குழுமி இருக்கக்கூடிய இடத்திலே அந்த ஏற்கனவே அந்த மூளைக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களை நுளம்பு கடித்ததற்கு பிற்பாடு அந்த நுளம்புகள் ஏனையவர்களை கடித்திருந்தால் நிச்சயமாக அந்த நுளம்புகளின் ஊடாக ஏனையவருக்கும் அந்த மூளைக்காய்ச்சல் பரவக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கின்றது. அது உண்மையிலே ஒரு சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று உணரப்பட்ட காரணத்தினால்தான் உடனடியாகவே அவர்கள் அத்தனை பேருமே தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இது இராணுவத்தினர், இராணுவ சூழல் வளாகம் என்பது எப்போதுமே அவர்கள் ஒரு துப்புரவுகள் செய்து ஒரு தூய்மையாக இருக்கக்கூடிய ஒரு பிரதேசமாகத்தான் எப்போதுமே இருக்கின்றது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் கூட இப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக மேலதிக விவரங்கள் வருகின்ற போது நிச்சயமாக நாங்கள் பதிவு செய்வோம்.
இரா மயூதரன், இன்றைய நிகழ்ச்சியில் வந்து அங்குள்ள நிலைமைகளை குறிப்பாக இராணுவம் தொடர்பாக தனிமைப்படுத்தப்பட்ட தொடர்பாகவும் இனி தமிழ் அரசியல்வாதிகள் அவர்களுடைய நிலைப்பாடுகள் பெண்களுடைய பிரதிநிதித்துவம் தொடர்பாகவும் உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நன்றி, வணக்கம்.